நீங்க naam tamilar katchi வச்சிருக்கீங்களே, நீங்க சொல்லக்கூடிய தமிழ் தேசத்தை பத்தி பேசுறாரு, மண் வளத்தை பத்தி பேசுறாரு, தாது வளத்தை பத்தி பேசுறாரு, மலையை பத்தி பேசுறாரு, மாடை பத்தி பேசுறாரு, ஆடை பத்தி பேசுறாரு, எறும்பை பத்தி பேசுறாரு, ஆமை குஞ்சை பத்தி பேசுறாரு, என்ன சொல்றது, குழம்பு புளியை பத்தி பேசுறாரு. இவ்வளோ பேசுற சீமானு, இவ்வளோ நீங்க அழுக்குறீங்களே, தமிழ்நாட்டு மக்கள் உங்களுக்கு என்ன அங்கீகாரம் கொடுத்தாங்க? செல்லா காசு. நீங்க சீமானுக்கு என்ன அங்கீகாரம் நீங்க சொல்லுங்க.
எட்டு சதவீதம் வாக்குகள் வந்து அவர் வச்சிருக்காரு. தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறிடுச்சு. இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அந்த பாக்ஸ்ல ஃபர்ஸ்ட் வரிசையிலே வரும். இதுக்கு மேல என்ன வேணும்?
நாக்கொலிக்கவா நாக்கொலிக்கவா எட்டு பர்சன்ட் வச்சு சீமானுக்கு எட்டு, இந்த இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறாயிரத்துல சீமான் ஒரு பர்சன்ட் ஆக போறாரு. சார் எட்டு பர்சன்ட் வச்சிங்களே, எத்தனை எம்எல்ஏ, எத்தனை மினிஸ்டர், எத்தனை வாட்டி முதலமைச்சர், என்ன பண்ணீங்க? உங்களை நம்ப என்ன பண்ணீங்க? சீமானுக்கு என்ன தெரியுமா?
இல்ல, tamilaga vetri kalagam மாதிரி நாங்க வந்து கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்லி சொல்லல, நான் தனிச்சு களங்கான்றேங்கிறாரு.
நான் நாதாக்கா அண்டங்காக்கா, ஆ நாதாக்கா என்னது?
தனிச்சு களங்கான்றேங்கிறாரு, தனிச்சு களங்கான் இருக்காரு.
உன்னை நம்பி உன்னை நம்பி ஒன் உன்னை நம்பி யாரும் வரல, உன்னை நம்பி யாரும் வரல.
கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்ட வேட்பாளர்களை போட்டாரு.
ஒரு பெண்ணை பார்த்து விலை மாதுன்னு சொல்லி சொன்னீங்களே, வரமாட்டேது. நான் கேட்குறேன், இவ்வளோ பேசக்கூடிய சீமான் உங்களுக்கு என்ன பரிசு கொடுத்தாங்க? டெபாசிட் போச்சு. நீங்க நீங்க எதுக்காக கட்சியை நடத்துறீங்க?